ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை சூழ்ந்திருக்கும். அது நில சம்மந்தப்பட்டது, கடனாக இருக்கலாம், வேலை இல்லாமல் கஷ்டப்படுறதா இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கட்டும். எல்லாத்துக்குமே ஒரே ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, நம்மளோட சொந்த கடவுளான முருகரை நம்ம வழிபாடு செய்யும் போது நமக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை கிடைக்கும். சரி, நாங்கள் எல்லாருமே முருகரை வழிபாடு செஞ்சுட்டு தான் இருக்கோம். விசேஷமான நாட்களில் நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், விளக்கேற்றுறோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் எங்களுக்கு வெற்றிங்கிறதே கிடைக்க மாட்டேங்குது. நாங்கள் ஒவ்வொரு முறை கோயிலுக்கு போகும்போதுமே நாங்கள் எங்களோட பிரச்சனைகள் தீரணும்னு தான் வழிபாடு செய்கிறோம். ஆனால் அந்த பிரச்சனைகள் மீண்டும் பெருசாக பூகமாக வெடிக்கிறதே தவிர அது கொஞ்சம் கூட குறைய மாட்டேங்குதேன்னு சொல்லி நம்ம வருத்தப்படுறதும் நமக்கு மனசுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சரி, நம்ம எப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னு நமக்கு இந்த பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெற்றிலே கொடுக்கக்கூடியது வெற்றிலை தான். இதை தான் நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் நிறைய பேர் பல பல விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. நானும் எனக்கு தெரிஞ்சு என்னோடய அனுபவங்களை நான் சொல்லக்கூடிய ஒரு சில கருத்துக்களையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதை பிடிச்சிருக்குங்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் முருகரை வழிபாடு செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க. இப்போ உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனையில் உங்களுக்கு இது நடந்தால் நல்லாயிருக்கும், இப்போது நம்ம வாழ்க்கை மாறும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனையை எடுத்துக்கோங்க. அது கடனாக இருக்கலாம், அல்லது வேலையாக இருக்கலாம். அது உங்களுக்கு எதுவோ அது. இப்போ வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களா இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. இப்போது எனக்கு நான் இத்தனை நாள் தொடர்ந்து தீபம் ஏற்ற போகிறேன் சாமி, எனக்கு வந்து நல்லபடியாக வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து வளர்ப்பிறையில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அமாவாசை வரும் இல்லையா, அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது ஒன்று செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், அல்லது முருகருக்கு ரொம்ப பிடித்தமான நாட்களான சஷ்டி திதியாக இருந்தால் ரொம்ப விசேஷம், அல்லது கிருத்திகை நட்சத்திரம், இல்லைன்னா தைப்பூசத்தில் கூட நீங்கள் ஆரம்பிச்சிருக்கலாம், அல்லது பங்குனி உத்திரத்தில் ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த நாட்கள் அப்படிங்கிறது முருகருக்கு பிடிச்சிருக்கோ அந்த நாட்களில் உங்களோட சௌகரியத்தை பார்த்துட்டு நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த நாட்களை நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, நீங்கள் மொதல் நாள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு முருகர் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் நல்லா தொடச்சிட்டு, உங்களோட குலதெய்வ ஃபோட்டோவையும் நல்லா தொடச்சிட்டு, அங்கே இருக்க சாமி ஃபோட்டோ இருக்கிற எல்லா ஃபோட்டோஸையும் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணிவிடுங்க. அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முருகருக்கு சின்னதாக ஒரு டம்ளர் பாலை நாட்டு சர்க்கரையோ அல்லது தேனோ கலந்து வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் எந்த பிரச்சனைன்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த பிரச்சனை தீரணும்னு சொல்லி முழுசாக முருகர்கிட்ட வேண்டிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு தட்டம் எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் மஞ்சள் குங்குமம் தட்டத்தை 5 இடங்கள்ல அல்லது 3 இடங்கள்ல வச்சுட்டு 6 வந்து வெத்திலை வாங்கிக்கோங்க. நல்லா சுத்தமான வெத்திலை, அதாவது ஓட்டை இல்லாமல் அந்த மாதிரி நல்ல வெத்திலையாக வாங்கிட்டு வெத்திலையோட கோம்பை கிள்ளிடுங்க. கிள்ளிட்டு 6 வெத்திலையும் ஒன்றா வச்சு நீங்கள் 6 தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை அப்படின்னா ஒரே தீபமாக நெய் தீபமாக ஏற்றிக்கோங்க. 6 வெத்தலையும் ஒரு வெத்தலை மேலே ஒரு வெத்தலை அப்படியே ரவுண்டாக வச்சு அந்த தட்டம் ஃபுல்லாக ரவுண்டாக வச்சுட்டு அந்த விளக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, புது விளக்காக இருந்தால் ரொம்ப சந்தோஷம், விளக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் விளக்குக்கும் வச்சு விளக்கை சுற்றி 2 பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு அந்த கிள்ளுனீங்க இல்லையா காம்பு, அந்த காம்பையும் வந்து நீங்கள் அந்த விளக்குக்குள்ளேயே போட்டுட்டு நெய் ஊற்றி ரெட்டை திரி போடுங்க. திரி போட்டு பஞ்சு திரியாக நார்மலான திரியாக போடுங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து முருகர்கிட்ட மனசார வேண்டுங்க. உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஒரு செகண்ட் விநாயகரையும் உங்களோட குலதெய்வத்தையும் வேண்டிட்டு இந்த பிரச்சனைக்காக தான் நான் இருக்க போகிறேன்னு சொல்லி உங்களோட குலதெய்வத்துக்கிட்டையும் விநாயகர்கிட்டையும் சொல்லிவிட்டு நீங்கள் முருகரை மனசார வழிபாடு செய்யுங்க. எப்படி செய்யணும்னா, ஒரு 10 நிமிஷம் வந்து நீங்கள் அமைதியாக உட்காந்து நான் இந்த பிரச்சனைக்காக தான் இருக்கேன், எனக்கு இந்த பிரச்சனை நல்லபடியாக தீரணும் அப்படின்னு சொல்லி முருகர்கிட்ட உருகி, நீங்கள் எப்படி உங்கள் முன்னாடி முருகர் வந்து நின்னா நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அந்த மாதிரி ஒரு மன நிறைவோட எனக்கு இது நல்லபடியாக கிடைக்கணும்னு முழு நம்பிக்கையோடு வேண்டுங்க. கண்டிப்பாக இப்போ நீங்கள் வேலைக்காக தான் வேண்டிக்கிறீங்கன்னா நிச்சயமாக அதுக்கான பலன் அப்படிங்கிறது உங்களை நிச்சயமாக தேடி வந்தே தீரும். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வழிபாடு செஞ்சு நல்ல பலன் அடைஞ்சிருக்காங்க. அவங்க வாழ்க்கை நல்லாவே மாறியிருக்கு. நம்மளோட வாழ்க்கையும் மாறணும் அப்படின்னு நம்ம நினச்சி நம்ம நம்பிக்கையோடு செய்யணும். இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய கஷ்டங்கள் வரதான் செய்யும். ஆனால் நம்ம அதை எல்லாமே தகர்த்து எறிஞ்சிட்டு நம்ம முன்னாடி போய்க்கிட்டே இருப்போம். இது நம்ம தினமுமே ஏற்றணுமா அப்படின்னா தினமும் ஏற்றணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஏற்றுறீங்க அல்லது ஒரு நல்ல நாள், அதாவது சஷ்டி கிருத்திகை அந்த மாதிரி நாட்களை நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களால் தினமும் ஏற்ற முடிஞ்சதுன்னா நீங்கள் ஏற்றிக்கலாம். அது அவங்களோட சௌகரியத்தை பொறுத்து. ஒரு சிலரால் தினமுமே ஏற்ற முடியாது அப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நீங்கள் இதை ஏற்றுங்க. ஒன்று நீங்கள் காலையில் 6 to 7 ஏற்றுங்க, அப்படி இல்லைன்னா 1 to 2 செவ்வாய் ஹோரை அப்போ ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா 8 to 9 ஏற்றலாம். ஆனால் ஒரு சிலர் சொல்கிறாங்க 6 மணிக்கு மேலே கூட ஏற்றலாம், சாயந்தரம் 6 மணிக்கு மேலே கூட ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. ஆனால் செவ்வாய் ஹோரையில் ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமானது. இந்த மாதிரி நீங்கள் ஏற்றி முடிச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் அந்த வெத்திலையில் அந்த எண்ணெயில் அந்த வெத்தலை கோம்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு நல்ல வாசனை வரும். அந்த வாசனை நல்லா நீங்கள் அப்படியே சுவாசிச்சுக்கிட்டே இருங்க. சுவாசிச்சுக்கிட்டு நீங்கள் அந்த அப்படியே உங்களுக்கு என்ன வேணும், உங்கள் வேலை கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் அப்படியே யோசிச்சுக்கிட்டே ப்ரே பண்ணிக்கிட்டே இருங்க. அது ஒரு 15 நிமிஷமாக ஒரு 10 நிமிஷமாக உட்காந்து அமர்ந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணி முடிச்சுட்டு அந்த தீபத்தை நீங்கள் அப்படியே அந்த சாமி ஃபோட்டோக்கிட்டே வச்சுடுங்க. அடுத்த நாள் காலையில் தான் நீங்கள் அந்த வெத்தலையை எடுத்து உங்கள் பக்கத்தில் ஏதாவது வெத்தலை வயசானவங்களாம் வெத்தலை போடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு கூட கொடுக்கலாம். அப்படி யாரும் இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் கஷாயமாக கூட வச்சு கொடுத்துடலாம். இல்லை நாங்களே கூட அந்த வெத்தலையை வந்து சும்மா நார்மலாக ஒரு சிலர்லாம் மென்று சாப்பிடுவாங்க இல்லையா, நீங்கள் அந்த மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். அப்படியெல்லாம் எதுவுமே எங்களுக்கு வழி இல்லை, அந்த வெத்தலையை நாங்கள் யூஸ் பண்ணுற இதே இல்லை அப்படிங்கிறவங்க யாரோட காலும் படாத இடங்களை நீங்கள் தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அப்புறம் ஒரு சிலருக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கும். என்ன அப்படின்னா, நம்ம இந்த ஒரு 4 வாரம் வந்து இப்போ எங்கள் வீட்டில் நாங்கள் செஞ்சுட்டோம், இப்போ அடுத்த வாரம் எங்கள் அம்மா வீட்டுக்கோ மாமியார் வீட்டுக்கோ வெளியில் போகிறோம், அப்போ நாங்கள் அங்கே செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி பாருங்கள். வெளியில் போயிட்டிங்கன்னா நீங்கள் அந்த வாரத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த வாரத்துலேருந்து செய்யுங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் ஒரு வகையான இறை சக்தியை நீங்கள் கொண்டு வந்திருப்பீங்க. நீங்கள் அது மூலமாக செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோவில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். எத்தனை பேர் வெற்றிலை தீபம் போட்டு சக்ஸஸ் ஆயிருக்கீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.